எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதியம் வந்து லஞ்சு சிம்பிளாக வந்து ஒரே ஒரு குழம்போட தான் வந்து முடிக்க போகிறோம். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து கொஞ்சம் வே இன்றைக்கி எதுவுமே கிடையாது, முட்டை மட்டும் வச்சு ஒரு குழம்பு.
பொரியல்லாம் எதுவும் கிடையாதா? வெறும் குழம்பு. ஓஹோ, சரி சரி.
அப்புறம் வந்து ரொம்ப நாளாகவே உங்களுக்கு வந்து சளி பிடிச்சி சளி வந்து இன்னும் சரியாகாமல் இருக்குது, ஒரே இரும்பலாக இருக்கா, அதுக்காக வந்து ஒரு மூலிகை Rasam தான் செய்ய போகிறோம்.
ஓ,
இன்றைக்கி வந்து இது ரெண்டு தான். அந்த ரசத்தை வந்து நம்ம அப்படியேவும் குடிக்கலாம், இல்லை சாதத்தோட சாப்பிட்லாம். சளி எது இருந்தாலும் அப்படியே வந்து அந்த மார் சளியெல்லாம் அறுத்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே, சளி எல்லாம் அறந்து வரும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மூலிகை ரசமும் ஒரு முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். ஒரு அருமையாக செய்யலாம் வாங்க. முட்டை தொக்குக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
அதுக்கு முன்னே ஒரு டைலாக் சொல்லியே, ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கிறேன், கடாயில் எண்ணெயை சேர்த்துக்கிறேன், அப்படிலாம் வரணும் கோர்வையாக.
என்னென்னு அதுக்கு தான் அதுக்கு தான் நீங்கள் இருக்கிறீங்க, நானும் சொல்லி நீயும் சொல்லி இதெல்லாம் வந்து எப்படி?
ஓஹோ, சரி
அதனால் இந்த கடாய் வைக்கிறது, எண்ணெய் ஊற்று எண்ணெய் ஊற்றுறது மட்டும் நான் சொல்லிக்கிறேன், பற்ற வைக்கிறது கடாய்
சரி. அது அது ஒரு அது ஒரு கோர்வையாக வந்துடும். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம், ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம், கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
அப்படி இல்லை. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன், கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்படி தான் ஒரு கோர்வையாக வரும்.
சரி, போடு போடு போடு, என்னென்ன வேணும் போடு. கடாய் எண்ணெய் காஞ்சிட்டு போகுது.
எண்ணெய்லாம் இன்னும் காயலை.
வள வள வளன்னு பேசக்கூடாது, வேலையை பார்க்கணும்.
அப்படியா? கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரே ஒரு நாலு வெந்தயம் அந்த மணத்துக்காக. வெங்காயம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இல்லாமல் ரொம்ப பொடியாக இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நைஸாக வந்து ஒரு வெங்காயத்தை ஒரு ரெண்டு பாகமாக கட் பண்ணிட்டு இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கணும். இந்த முட்டை கிரேவிக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயம், ஏன்னா நாலு வெங்காயம் கூட சேர்த்துருப்பேன். ஆனால் இப்போ வந்து ரேட் பார்த்தீங்கன்னா வெங்காயத்துடைய ரேட்டு அறுபது ரூபா ஒரு கிலோ.
அறுபது எழுபது.
அதனால் வந்து ரெண்டே ரெண்டு வெங்காயம் தான் நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி, வெங்காயம், காய்கறி கூட எப்போ ரொம்ப கம்மியாக இருக்குதோ அப்போ வந்து அதிகமாக வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும்போது கம்மியாக தான் சேர்க்கணும், வேறு வழி கிடையாது. இருபது ரூபா வெங்காயம் விற்கும் போது நாலு வெங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ அறுபது ரூபா விற்கும் போது ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம் இல்லையா? நூறுரூபா விற்கும் போது ஒரு வெங்காயம் தான் சேர்க்கணும்.
தக்காளி பத்து ரூபாய் கிலோ வாங்கிட்டு வந்தது.
ஆமாம். ஆனால் இதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து தக்காளி கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தோம் ரேட்டு. இந்த முட்டை கிரேவிக்கு தக்காளி தான் கம்மியாக சேர்க்க போகிறோம், வெங்காயம் தான் அதிகம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் மாதிரி நல்லா கலர் மாதிரி பொன் கலரில் வதங்கி வரணும்.
ஓகே, கோல்டன் கலரில் வந்துச்சு.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி வந்து கீறிக்கிட்டேன் நான்.
ஓஹோ,
ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உடனே வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வதங்கும் போது நல்லா வதங்கிடும். சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணிக்கிட்டேன், இதை சேர்த்துக்கிறேன்.
இதுவும் நல்லா வேகணுமா?
ஆமாம், நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கணும் வதங்கணும்.
சரி, வேகணுமான்ற வதங்கணும் வெங்காயத்தோடு சேர்ந்து.
இது கூட வந்து நம்ம இப்போவே தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கும். இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு. முட்டை தொக்கு எனக்கு, மூலிகை Rasam அப்பாவுக்கு.
சரி சரி, நல்லது தான்.
நல்லது இல்லை, அதுதான் நல்லது.
அதான் நல்லது தான், வேறு என்ன சொன்ன நல்லது.
ஆ இப்போ நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். முக்கால் டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், இது கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
சும்மா கொஞ்சமாக
கால் டீஸ்பூனுக்கும் கம்மி கரம் மசாலா. அந்த வாசனைக்கு தான் அந்த கரம் மசாலா, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம உப்பு வந்து அப்பயே சேர்த்துட்டோம் வெங்காய தக்காளி வதக்கும் போது. இந்த மசாலா வந்து ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு மசாலாலாம் சேர்த்து. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
கிரேவி பக்குவத்துக்கு
ஆமாம், ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது இந்த முட்டை தொக்கு வந்து கொதிக்கணும்ல, எனக்கு கொஞ்சம் ம் போதும். இப்போ குழம்பு வந்து ஒரு கொஞ்சம் பாதி அளவுக்கு கொதிக்கும் போது நம்ம முட்டை ஊற்றிக்கலாம். அப்புறமா பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து அதுக்கு நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். முழுசாக இருக்கணும், அப்படி போட்டுக்கலாம். பாருங்கள், முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டேன். முட்டை உடச்சி ஊற்றினா நம்ம கரண்டியில் வந்து கலக்கக்கூடாது. ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். முட்டை நல்லா வேகட்டும். முட்டை பாருங்கள், ஒரு பக்கம் வந்து வெந்துடுச்சு. மெதுவாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் முழுசாக அப்படியே இருக்கும். நல்லா அந்த காரத்தோட முட்டையோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது.
ஆளுக்கு ஒரு பீஸு. இப்போ ஒரு முட்டை நம்ம வேக வச்சா எப்படி சாப்பிட்றோம், அந்த மாதிரி ஆளுக்கு ஒரு முட்டை.
ம்,
இப்போ திருப்பி போட்டுட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடிட்டு அந்த பக்கம் முட்டை வந்து நல்லா வேகட்டும்.
கொஞ்ச நேரம். Right, okay.
பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்துடுச்சு. ஒரு சூப்பரான உடச்சி ஊற்றுன முட்டை கிரேவி ரெடி. சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மூலிகை ரசத்துக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். நான் ஒரு குட்டியாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ரசத்துக்கு வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை என்னுடைய சின்ன கைப்பிடி அளவுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, ஒரு அஞ்சு வந்து கற்பூரவள்ளி, மூணு வெத்தலை. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு. நீங்கள் மலை பூண்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா மூணு நாலு பூண்டு போதும். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் பத்து எடுத்துக்கிட்டேன். மிளகு வந்து ஒரு டீஸ்பூனு, சீரகம் ஒரு டீஸ்பூனு, தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள் தூள்.
கொஞ்சம் மஞ்சத்தூள்
இதுதான் இந்த ரசத்துக்கு தேவையானது. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து மிக்சியில் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம்.
எல்லாமே போட்டு அரைக்கணுமா?
ஆமாம், இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு வந்து சீரகம், மிளகு, பூண்டு இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மூலிகைலாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அடி அரைச்சிட்டு வெத்தலை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இதுவும் கொர கொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். கற்பூரவள்ளியும் இதே மாதிரி போட்டுக்கலாம். கற்பூரவள்ளியும் அந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம்.
எல்லாமே ஒரு கொரப்பா.
ஆமாம், முருங்கைக்கீரை வந்து நான் அந்த தண்டெல்லாம் எடுத்துட்டு இலை மட்டும் எடுத்துக்கிட்டேன். அந்த இலையை மட்டும் சேர்த்துக்கலாம். இதை சும்மா அப்படி ரெண்டு சுற்று சுற்றினா போதும், அவ்வளோதான். சும்மா ஒரு சுற்று தான் சுற்றினா இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கி நம்மளுடைய மாரில் இருக்கிற அந்த சளியெல்லாம் வந்து சீக்கிரமாக சரியாகும். நம்ம எப்போயுமே வந்து ஒரு வைத்தியம் பண்ணுறோம், உடம்பு சரியில்லை இந்த மாதிரிலாம் பண்ணுறோன்னா நெய் வந்து சேர்த்துங்க வைத்தியத்துக்கெல்லாம். அப்போ வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கும். அதனால் வந்து நான் நெய் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுதான் நம்ம ரசமே தாளிக்க போகிறோம்.
எண்ணெய் பதில் நெய்.
ஆமாம், ஏன்னா இந்த மாதிரி மூலிகைலாம் சேர்த்து பண்ணும் போது நெய் சேர்த்துக்குனா ரொம்ப நல்லது. நம்ம இதுக்கு வரமிளகா, தக்காளி அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா மூலிகை ரசம்னும் போது அதனுடைய சத்து தான் நமக்கு அதிகமாக இருக்கணும். நம்ம காரத்தெல்லாம் வந்து அதிகமாக சேர்க்கும் போது அது வந்து பலன் கிடைக்காது. அதனால் வெறும் இந்த மாதிரி இலைங்கெல்லாம் அரைச்சி நமக்கு மிளகு, பூண்டு, சீரகம் தான் காரத்துக்கு. வந்து நெய் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கடுகு வந்து பொரிஞ்சிடுச்சு. ஸ்டவ் கம்மி பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச இந்த இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கணும்.
மிளகு, சீரகம், பூண்டு, வெத்தலை, முருங்கைக்கீரை, கற்பூரவள்ளி.
ஆ சொல். ஆ பார்க்கலாம் என்னென்ன கரெக்டாக. ஆ ம் பூண்டு.
சொல்லிட்டேனே, மிளகு, சீரகம், பூண்டு, முருங்கைக்கீரை, கற்பூரவள்ளி, வெத்தலை.
ஆ ஓகே ஓகே. ம் ஆ இது கூட வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம்.
நல்லா வதங்கணுமா?
ரொம்ப நல்லாலாம் மொறுமொறுன்னு வரக்கூடாது, சும்மா ஒரு நிமிஷத்துக்கு இந்த நெய்யில் வதங்கணும்.
ம் ஓகே.
நம்ம அரைச்ச விழுதெல்லாம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு எடுக்க போகவே மாட்டேங்குது கை அந்த பக்கம். இது முன்னாடி இருக்கிறதால இதே எடுத்துக்கிறேன். நம்ம பானிபூரி தண்ணி குடிப்போம் அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி இருக்குது கலர்.
ம் நீங்கள் புளிப்பு பார்த்துட்டு உப்பு புளிப்பெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம வந்து எப்போவுமே நார்மலாக Rasam வைக்கும் போது ரொம்ப கொதிக்கக்கூடாது, அப்படியே பொங்கு வந்தால் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ரசத்துக்கு வந்து நல்லா கொதிக்கணும். ஏன்னா பச்சை புளி வெறும் புளி மட்டும் தான் சேர்த்துருக்குறோம். அதனால் Rasam வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த மூலிகையோட சாரெல்லாம் நல்லா இறங்கணும். அதனால் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து இறக்கும் போது நம்ம கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலையும் வந்து சின்ன சின்னதாக நல்லா இப்படி வந்து நல்லா மணமாக இருக்கும் கடைசியாக போடும்போது கருவேப்பிலை கொத்தமல்லி இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்சது போதும், நல்லா கொதிச்சிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி Rasam வந்து நம்ம பெரியவங்களுக்காக இருக்கட்டும் குழந்தைங்களுக்கு கூட சளி பிடிச்சதுன்னா அவங்க அப்படியே நம்ம இந்த கற்பூர வள்ளியெல்லாம் கொடுப்போம்.
கற்பூரவள்ளி வெத்தலைலாம் அப்படியே சாப்பிட மாட்டோம்.
குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு வேறு நிறையா இருக்குது வைத்தியெல்லாம். அது மாதிரி பண்ணால் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம்.
இப்போ நானே கற்பூரவள்ளியும் வெத்தலையும் சாப்பிட மாட்டேன்.
ஆ இவரே இவ்வளோ பெரியவங்களும் சாப்பிட மாட்டார் வெறும் வயிற்றுல. நான் கூட சாப்பிட மாட்டேன் என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான். ஆனால் இந்த மாதிரி நம்ம செய்யும் போது ரசத்தில் ஊற்றின்னு சாப்பிடும் போது சாப்பிட்டலாம். அப்படி உங்களுக்கு சாதத்தோட இந்த கற்பூரவள்ளி வெத்தலை இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாசனையாக இருக்குது, குழந்தைங்க சாப்பிட மாட்டேனாங்கன்னா வடிகட்டிடுங்க. டீ வடிகட்டுறதுல வடிகட்டிட்டு கிளாஸில் வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பு மாதிரி நல்லா குடிச்சிடுவாங்க. சாதத்தில் நம்ம நல்லா குழைய சாதம் வேக வச்சு நல்லா போட்டு பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டிடுங்க. அப்போ வந்து நம்ம மார் சளி அதான் மாதிரி காய்ச்சல் அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட சூப்பராக சரியாயிடும். நான் வந்து இவருக்கு எப்போயுமே ரொம்ப சளி பிடிச்சதுன்னா பிரியாக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி Rasam வச்சு அவங்கெல்லாம் இந்த இலையோடு சாப்பிட மாட்டாங்க. வடிகட்டிட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சிட்டு நானே ஊட்டி விட்டுருவேன்.
இப்போ எனக்கு ஒரு கிளாஸில் வடிகட்டி கொடுத்துரு.
ஆமாம், வடிகட்டி கொடுத்தா குடிப்பார். பாருங்கள், அருமையான மூலிகை Rasam ரெடி. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக முட்டை தொக்கு.
முட்டை கிரேவி.
ஒரு ஒரு முட்டை உடச்சி ஊற்றுனதும் கொஞ்சம் தொக்கு வச்சு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது ஆஹா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமா அப்படின்னு தோணும். அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கெல்லாம் வந்து வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி நீட் நீட்டாக போட்டு அது வந்து கொஞ்சம், அதாவது ரொம்ப எண்ணெய் தான் வதக்கினாலும் அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனப்போ கொஞ்சம் வந்து வதங்காத மாதிரியே இருக்கும். அந்த நறுக்கு நறுக்குன்னு வெங்காயத்தோட இந்த முட்டையோடு சேர்த்து, ஆனால் அது சாப்பிட்டு பழகணுங்கள தான் தெரியும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே முட்டைன்னா ரொம்ப பிடிக்குமா, அதிகமாக சாப்பிடுவேன். அதிகம் இந்த மாதிரிலாம் செய்யும் போது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றாங்க, நம்ம இவ்வளோ சாதம் சாப்பிடுவோம்.
ம், அவ்வளோ சாதம்லாம் சாப்பிட முடியாது. நீ கை காமிக்கிறது பார்த்தா ரொம்ப பயமாகுது.
இல்லை இருந்தாலும் நம்ம சாப்பிட்றத விட
நீ அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றதுனா நான் பத்து நாளைக்கு ஒரு மூட்டை தான் அரிசி எடுக்கணும்.
சாப்பிட்றத விட கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம் தானே. இங்கே வயிறு வரைக்கும் வயிறு வரைக்கும் சாப்பிடுவோம்.
சாப்பாடு கொஞ்சம் அதிகமாகும்.
அப்புறம் ஐயோ நல்லா இருந்ததுப்பா குழம்பு, நெஞ்சு வரைக்கும் சாப்பிட்டோன்னு சொல்லுவேன்ல.
சரி, இவ்வளோ சொல்றியே, நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றதுன்னா நிறைய சாப்பிட்றதுன்னா என்ன சாப்பிடுவேன்?
உங்களுக்கு வந்து இந்த மிளகா கிள்ளி சாம்பார் கூட அவ்வளோ சாப்பிட மாட்டார். முள்ளங்கி சாம்பார், நூக்கல் சாம்பார், கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார், அப்புறம் வந்து நல்லா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கருணக்கிழங்கு. நான் சொல்கிறேன் கேட்டுங்க. இது அதாவது வெங்காயம் தக்காளியெல்லாம் போடாமல் வறுவல் செஞ்சு வச்சுன்னு வச்சிங்களா, கொஞ்சம் தயிர் Rasam நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டு நான் இந்த தவக்கலை ஃபுல்லாக ஏதோ பாம்பு முழுங்கிட்டா நவர அந்த மாதிரி இருப்பார். அவருக்கு பிடிச்சது சாம்பார் மட்டும்தாங்க விரும்பி சாப்பிடுவார்.
ம் சரி, வடிகட்டி சூடாக கொஞ்சம் குடிச்சிடலாம்.
உண்மையிலே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சளி பிடிச்சவங்களுக்கு இந்த மார்லெல்லாம் ஒரு மாதிரி கொரு கொருன்னு சளி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக ரெடி ஆகிடும்.
எனக்கு கூட அந்த மூலிகையோட வேணாம், நான் தான் வடிகட்ட சொன்னேன்.
ஆனால் அதோட சா குடித்தா நல்லது. ஏன்னா மிளகு சீரகம் எல்லாம் இருக்குல்ல.
ஆனால் நம்ம கொதிக்க வச்சதுனால அந்த சாறு எல்லாமே இறங்கிட்டுருக்கோம், அது திப்பி தான் மேலே இருக்கும்.
ம்.
இப்போ அப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த ரசத்தை கொடுத்துட்டு அவர் குடிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் உங்கள் வீட்டில் யாருக்காவது யாருக்காவது இல்லை, கண்டிப்பாக மழை காலம் வந்தாவே எல்லாருக்கும் கோல்டு ஆகிடும், வேறு ஊருக்கு போயிட்டு வந்தால் தண்ணி செட் ஆகாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். முருங்கைக்கீரை கிடைக்கும் பக்கத்தில், எங்கன்னா வீட்டில் இல்லைனாலும் கற்பூரவள்ளி எல்லாருமே வச்சுருக்கோம். வெத்தலை கடையில் வாங்கிக்கலாம், செடியில் இருந்தால் போட்டுக்கலாம். டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ரசத்தை வச்சு கொடுத்துருங்க. காலையிலக்குள்ளே பாருங்களேன், சாப்பிட்டு நைட்டு தூங்கினோன்னா காலையில் ஜல்லுன்னு ஆகிடும் அப்படியே உடம்பெல்லாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி முட்டை கிரேவி மூலிகை Rasam வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.